மணத்தக்காளி கீரை எல்லாத்தையும் ஒடிச்சு தள்ளியாச்சு. நல்லா மழை பெஞ்சதுக்கு அதுக்கும் அது பாட்டுக்கு புதராட்டம் வளர்ந்துக்கிட்டே போகுதா, அந்த இடமே வந்து பார்த்தீங்கன்னா அடப்பாசனாட்டம் ஆயிருச்சு. அதனால அது எல்லாத்தையும் சுத்தம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒடிச்சு தள்ளி கட்டில் கொண்டு வந்து போட்டுட்டு இது எல்லாத்தையும் சுத்தம் பண்ணி கீர்த்தி அப்படின்ட்டாரு. நான் வந்து பார்த்தீங்கன்னா அதில் நல்லா நிறையா பழம், அதுக்கப்புறம் அந்த மணத்தக்காளி காய் எல்லாம் இருந்துச்சு. எனக்கு இந்த பழம் ரொம்ப பிடிக்கும். யார் யாருக்கெல்லாம் இந்த பழம் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க. நான் கீரையை சுத்தம் பண்ணுறனோ இல்லையோ அந்த பழத்தை பறிச்சு தின்னுக்கிட்டே இருந்தேன். எங்கள் வீட்டுக்கார் வேலை ஆகுதோ இல்லையோ நீ தின்னுட்டு தான் இருக்கிற, கீரையை பறிச்ச மாதிரி இல்லை அப்படின்ட்டாரு. அதனால வேக வேகமாக கீரையெல்லாம் சுத்தம் பண்ணியாச்சு. இன்னொரு பக்கம் ஒரு மணி டிங்குன்னு வந்து அடிச்சிச்சு. என்னடான்னு பார்த்தா இந்த காயை காய வச்சு வெத்த குழம்பு வைக்கலாமா கிருத்திகா அப்படின்ற மாதிரி ஒரு மணி அடிச்சிச்சா. இன்னொரு பக்கம் இன்னொரு மணி, வேணாம் கிருத்திகா, இந்த சூரிய பகவான் எல்லாம் நம்பாத, ஒரு நாள் முதல்வர் மாதிரி அவர் வந்துட்டு போறாரு, அப்புறம் வந்து கம்முன்னு ஆயிராரு. நேத்தெல்லாம் பாரு சுள்ளுன்னு அடிச்சாரு, இன்னைக்கு கம்முன்னு உட்காந்துருக்காரு. அதனால அவர் பிரச்சனை இன்னும் தீரவே இல்லை. அதனால இவரெல்லாம் நம்பி நீ வந்து எதுவும் செய்யாத, ஏற்கனவே மிளகா காய வச்சு நீ பட்டதெல்லாம் போதும் அப்படின்ட்டாரு. அதுக்கப்புறம் எதுக்கு வம்பு, ஆமா வேணாம், நான் வந்து பச்சை காயிலே குழம்பு வச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு நான் வந்து பார்த்தீங்கன்னா காய் எல்லாத்தையும் சுத்தம் பண்ணிட்டு அப்புறம் நானே எங்கள் மாமியார் எங்கள் வீட்டுக்காரர் எல்லாமே சூப்பராக வந்து சுத்தம் பண்ணி வச்சாச்சு. இன்னைக்கு என்ன சாப்பாடு வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு கத்திரிக்காய் மொச்சக்கொட்டை எல்லாம் போட்டு நல்லா முழுசாக கத்திரிக்காயெல்லாம் போட்டு சூப்பராக வந்து புளிக்குழம்பு தான் வச்சிருந்தேன். நல்லா இந்த குழம்புக்கு வந்து பார்த்தீங்கன்னா களி வந்து சூப்பராக இருக்கும். நல்லா மீன் குழம்பு மாதிரியே வந்து வச்சிருந்தேன். டேஸ்ட் வந்து அவ்வளோ சூப்பராக இருக்கும். நல்லா களிக்கு வந்து நல்லா இந்த கிளைமேட்டுக்கு அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா சுட சுட களி, அதுக்கப்புறம் கத்திரிக்காய் மொச்சக்கொட்டையெல்லாம் போட்டு அந்த புளிக்குழம்போட தொட்டு சாப்பிட்டோம்னா சும்மா டக்கரோ டக்கரா அப்படி இருக்கும். மதியானத்துக்கு என்ன சாப்பிடுன்னு வந்து பார்த்தீங்கன்னா இதே குழம்பு தான். ஹரணிக்கு வந்து பார்த்தீங்கன்னா முட்டை பொரியல் வந்து செஞ்சு கொடுத்துருந்தேன். குடமிளகா அதுக்கப்புறம் வெங்காயம்லாம் கொஞ்சம் நிறையா போட்டு மிளகுத்தூள்லாம் போட்டு சூப்பராக முட்டை பொரியல் பண்ணிட்டு சாதம், அதுக்கப்புறம் வந்து கத்திரிக்காய் மொச்சக்கொட்டை புளிக்குழம்பு முட்டை பொரியல். இன்னைக்கு தான் எங்கள் வீட்டில் சாப்பாடு ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. பாய்.